சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியை நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, கர்நாடக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மது பங்காரப்பா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திராவிட மாடல் ஆட்சியில் நான்காவது ஆண்டாக பன்னாட்டு புத்தக காட்சி சென்னையில் நடத்தப்படுகிறது. பன்னாட்டு புத்தக காட்சியின் தொடக்க விழா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, கர்நாடக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மது பங்காரப்பா ஆகியோர் பங்கேற்று பன்னாட்டு புத்தக காட்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய Kanimozhi எம்பி, பன்னாட்டு புத்தக காட்சி மூலம் தமிழ்நாட்டின் பல எழுத்தாளர்கள் கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். மனிதர்களிடம் உள்ள மதம், இனம் போன்ற பாகுபாடுகளை இலக்கியம்தான் உடைக்கிறது என்றும் அவர் கூறினார். நான்காவது ஆண்டு பன்னாட்டு புத்தக காட்சி நாளை வரை கலைவாணர் அரங்கில் நடைபெறுகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பதிப்பாளர்கள் மற்றும் இலக்கிய முகவர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொன்னூறு பதிப்பாளர்களும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பதிப்பாளர்களும் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு அரசால் பிரத்யேகமாக பயிற்சியளிக்கப்பட்ட இருபத்தி எட்டு இலக்கிய முகவர்கள் பன்னாட்டு புத்தக காட்சியில் இடம்பெற்றுள்ளனர். சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியை நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, கர்நாடக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மது பங்காரப்பா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். திராவிட மாடல் ஆட்சியில் நான்காவது ஆண்டாக பன்னாட்டு புத்தக காட்சி சென்னையில் நடத்தப்படுகிறது. பன்னாட்டு புத்தக காட்சியின் தொடக்க விழா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, கர்நாடக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மது பங்காரப்பா ஆகியோர் பங்கேற்று பன்னாட்டு புத்தக காட்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய Kanimozhi எம்பி, பன்னாட்டு புத்தக காட்சி மூலம் தமிழ்நாட்டின் பல எழுத்தாளர்கள் கொண்டாடப்படுவதாக தெரிவித்தார். மனிதர்களிடம் உள்ள மதம், இனம் போன்ற பாகுபாடுகளை இலக்கியம்தான் உடைக்கிறது என்றும் அவர் கூறினார். நான்காவது ஆண்டு பன்னாட்டு புத்தக காட்சி நாளை வரை கலைவாணர் அரங்கில் நடைபெறுகிறது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பதிப்பாளர்கள் மற்றும் இலக்கிய முகவர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொன்னூறு பதிப்பாளர்களும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு பதிப்பாளர்களும் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு அரசால் பிரத்யேகமாக பயிற்சியளிக்கப்பட்ட இருபத்தி எட்டு இலக்கிய முகவர்கள் பன்னாட்டு புத்தக காட்சியில் இடம்பெற்றுள்ளனர்.